இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தக்காளி வத்தல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், சூப்பராகவும் இருக்கும். எப்பயுமே நார்மலான வத்தல் செய்வீங்க இல்லைங்களா, அதுக்கு பதில் தக்காளி வத்தல் எப்படி செய்யறதுன்ட்டு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வெயில் காலத்தில் எப்பயுமே இந்த மாதிரி வத்தல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம் இல்லைங்களா, தக்காளி வத்தலையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வாங்க எப்படின்னு பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். அதை ஃபுல்லாக நல்லா வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஊற வச்சுக்கலாம். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இதை நல்லா ஊறட்டும். ஊறிட்ட பிறகு நான் வந்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 5 hours 4 to 5 hours ஊறினா போதுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சி எடுத்துட்ட பிறகு அதை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் நம்ம சேர்த்துடலாம். நல்லா நல்லா மையாக அரைச்சிக்குங்க. எப்படி தோசை மாவுக்கு அரைப்பீங்களோ அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அடுத்ததாக என்ன பண்ண போகிறோன்னா, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அதாவது எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ தக்காளி வந்து பெருசாக இருக்க ஒரு 4 தக்காளி அளவுக்கு அரிஞ்சு நம்ம இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் திப்பி திப்பியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் வடித்து எடுத்துடலாங்க. அதே மாவில் நான் வடித்து எடுத்துக்கிறேன். ஒரு கப் அளவுக்கு தாங்க எடுத்திருக்கேன் நான் அரிசி. ஸோ இன்னும் ஒரு கப் அளவுக்கு இந்த தக்காளி சாறு வரும். ஸோ அந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து 5 கிளாஸ் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நீங்கள் வேணும்னா ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்கன்னா ஒரு 4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு கூட பக்கத்தில் சுடு தண்ணி கொஞ்சமாக காய வச்சு வச்சுக்கோங்க. ஒரு கிளாஸ் அளவுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அளவு வந்து கொஞ்சம் தெரியல அப்படின்னா இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அடி பிடிச்சிக்கும். கேஸில் வச்ச உடனே நல்லா தொழவி கொடுக்க ஆரம்பிச்சிடணும். இல்லைன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாச்சு. உங்களுக்கு கலர் வந்து தேவைப்படுது, இன்னும் டார்க்காக தேவைப்படுதுன்னா ஃபுட் கலர் ஆட் பண்ணிக்கோங்க. ரெட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ லைட்டாக நானும் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறம் ஆட் பண்ணலான்ட்டு இருக்கேன். இப்போ நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லாவே தெரியும் இது நல்லா திக்காகிறது. வெயில் காலத்தில் எப்பயுமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வத்தல் எல்லாம் நம்ம வடகம்லாம் போட்டு வச்சுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி டைமில் வித்தியாச வித்தியாசமான வத்தல்களை போட்டு வச்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த தக்காளி வத்தலையே ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சிலர் பச்சை மிளகாய் ஆட் பண்ணுவீங்க. நான் இன்றைக்கி வந்து வரமிளகா தான், காஞ்ச மிளகாவை மிக்சியில் ஒன்றும் பாதியமாக அடித்து தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் அரைக்கும் போதே பச்சை மிளகானாலும் அரிசி அரைக்கும் போதே ஒரு 4 மிளகாய் போட்டு அரைச்சிட்டிங்கனாலும் ஓகே. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க காஞ்ச மிளகாவை. அப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி அளவு வந்து நீங்கள் கவனமாக ஊற்றிக்குங்க. நிறைய ஊற்றிட்டு தண்ணி ஆகிட போகுது. நல்லா இந்த மாதிரி தோசை மாவு பதத்துக்கு வரணும். இப்போ ஜீரகம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து கொத்தமல்லியை ஆட் பண்ணுறேங்க. மசாலாவாக ஒரு தக்காளி வத்தல் இருக்கட்டும் அப்படின்ட்டு இது எல்லாமே நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே நல்லா கலந்து விட்டுடலாம்.
ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு பாருங்கள். இப்போ இது வத்தலுக்கு ரெடி ஆயாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு. இந்த பதத்தில் இருந்தால் உங்களுக்கு நல்லாவே வந்துடும். இந்த மாதிரி ஒரு காட்டன் எடுத்திருக்கேன் நான். நீங்கள் வேஸ்ட்டையோ இல்லை சாரீஸ் ஏதாவது எது இருக்கோ, ஒரு நான் வந்து ஷால் தாங்க எடுத்திருக்கேன். வெயிலில் வந்து இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக உங்களுக்கு எவ்வளோ அளவு வேணுமோ ஸ்பூனோ கரண்டியோ இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரே அளவு வேணும்னா நீங்கள் வந்து வலையில் வச்சோ, அப்படி இல்லைன்னா ஒரே கரண்டியை வந்து வச்சு கூட நீங்கள் ஃபுல்லாக ஊற்றலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ஊற்றிடலாம். ஒரே நாள்லேயே இது நல்லாவே காஞ்சிடுச்சுங்க. காலையில் ஒரு 10:30க்கு நான் ஊற்றினேன். அதுக்கப்புறமா ஈவினிங் வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு எல்லாத்தையுமே ஊற்றிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் ஊற்ற ஆரம்பித்தேன். ஸோ என்னோடய பாப்பாவும் இருந்தால். ஸோ ஊற்றி முடிச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். இப்போ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ நல்லா காஞ்சிருக்கு பாருங்கள். சூப்பராக காஞ்சிடுச்சு. இப்போ இதை எப்படி எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த துணியை வந்து ரிவர்ஸ் பண்ணிக்கோங்க. கீழேயும் அதே துணி தாங்க இருக்குது. ஒரு பிளேட்டோ ஏதோ ஒன்று வச்சுக்குங்க. அப்படி இல்லைன்னா அதே துணி மேலேயே நான் ரிவர்ஸ் பண்ணியிருக்கேன் பாதியை. இந்த மாதிரி தண்ணியை மேலே நல்லா தெளிச்சுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி தண்ணி தெளிப்போமோ அந்த மாதிரி தெளிச்சுட்டு உடனேவே நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஊற விட்டுறாதீங்க. இப்போ பாருங்கள் அப்படியே எடுக்க வருது பாருங்களேன். சூப்பராக வந்துருங்க. இதை வந்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம இன்னும் ஒரு நாள் காய விடணும். ஏன்னா தண்ணி தெளித்து எடுத்தோம் இல்லைங்களா. அடுத்த நாள் வச்சுருக்கேன். இது நல்லாவே காஞ்சிடுச்சு. சூப்பராக ரெடியாக ஆரம்பிச்சிடுச்சுங்க. நான் அடுத்த நாளில் தான் பொரித்து பார்க்கலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ ரசம் சாதம், உருளைக்கிழங்கு பொரியல் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சிட்டிங்கன்னா கூட கூட இந்த வத்தல் வச்சிட்டிங்கன்னா போதும். அப்படி இல்லைன்னா வெறும் ரசம் சாதத்து கூட இது ஆப்டாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காஞ்சிடுச்சு அடுத்த நாள். இப்போ எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் எடுத்திருக்கேன். இதை பொரிச்சிட்டு சாதத்தோடு சாப்பிட்லாம் அப்படின்ட்டு பருப்பு சாதம் தான் வச்சுருந்தேன். ஸோ வத்தல் பொரித்து எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கொஞ்சமாக எண்ணெயில் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணேன். எவ்வளோ சூப்பராக பொரியுது பாருங்கள். நார்மலான வத்தலை விட இந்த மாதிரி தக்காளி வத்தல், அப்படி இல்லைன்னா பாலக்கீரை வத்தல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது வத்தல் செய்ய தெரிஞ்சதுன்னா எனக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தக்காளி வத்தல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்குங்க. இதை பாருங்கள் எல்லாமே ரெடி ஆயாச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you.